அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review பார் கௌரி கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என் கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கனகதுர்க்கம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வெள்ளன் வெள்ளி கேரட்டில் கூடிய அந்த சூனியக்கார கிழவியை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட செத்து போன நீலாம்பரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட சூனியக்கார கிழவி நம்மளோட துர்காவோட உடலை எரிக்கிறதுக்காக மோட்ச தீபம் ஏற்றுறதுக்காக சுடுகாட்டில் பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட ஆதிசிவன் வந்து நம்மளோட கனகதுர்கா கிட்ட வந்து ஒரு முனிவர் வேஷத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆதிசிவனே நினச்சாலே இனிமேல் உயிர் கொடுக்க முடியாது, துர்காவோட உடம்பை அழிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்மளோட கனகதுர்கம்மன் ஞான திருஷ்டியால் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, இன்னும் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு இருந்தாலையும் தவமும் கலைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாம் சிவன் செய்யன்னு சொல்லிட்டு திரும்பவும் தவத்தை கண்டினியூ பண்ணுறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்த்தாலுமே நம்மளோட துர்காவோட உடம்பை அழிக்கிறதுக்கான முயற்சி நம்மளோட கனகதுர்கம்மனுக்கு கண்ணு முன்னாடியே இருக்கிறதுனால அவங்களோட ஒருநிலைப்படுத்தி வந்து நம்மளோட தவத்தை வந்து அக்னி தவத்தை வந்து முடிக்க முடியாது போல் தெரியுது. ஏன்னா வந்து நம்மளோட துர்காவோட உடம்பு இருந்தால் தானே உயிர் கொடுக்க முடியும், உடம்பை அழிச்சிட்டாவே வந்து துர்காவுக்கு உயிர் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கனகதுர்கையம்மன் ஒரு தவிப்போடே இருக்கிறாங்க. இந்த பக்கம் இந்த கிழவி எல்லா பூஜையும் பண்ணிட்டு வேக வேகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கெஸ்ஸிங் படி பார்த்தா துர்காவோட உடம்பை இப்போ காப்பாற்றுறதுக்கு கனகதுர்கையம்மன் யாரை அமுச்சு வைக்க போகிறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்ட அமானுஷ்யத்தை தான் அனுப்பி வைக்க போகிறாங்க. அப்படி முடியலன்ற பட்சத்துக்கு நம்மளோட துர்கா உடம்புக்குள்ளே போயிட்டு அந்த அமானுஷ்யம் வந்து துர்காவை காப்பாற்றணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.